சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பில் வந்து இரா அருள் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுகவில் வந்து ராஜேந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா பாமக 1,05,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
பாமகவுக்கும் கொஞ்சம் செல்வாக்கான தொகுதி தான் சார்.
பாமகவுக்கு ஆமா, இது பாமகவுக்கு செல்வாக்கான தொகுதி எடப்பாடியே.
ம். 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 எடப்பாடி. ம்.
அதனால இப்போ ஒரு ஸ்கூப் news கூட போட்டிருந்தாங்க. அது எவ்வளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
எடப்பாடி தொகுதியில வந்து ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க பாமக.
ம்.
அப்போ வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு எடப்பாடி.
ம். ம்.
அதனால இந்த தேர்தலில் வந்து எடப்பாடி தொகுதியை வந்து பாமக கேட்கறதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறதாக ஒரு செய்தி.
முதல்ல கூட்டணிக்குள்ள வரட்டும் சார். அப்புறம் அதுக்கப்புறம் முடிவு பண்ணி கூட்டணியே வந்து அவங்க திமுகவா அதிமுகவான்னு குழப்பத்துல இருக்காங்க.
ஆமா
இந்த மாநாடுலாம் முடிஞ்சாதான் தெரியாது அதுக்கான அடுத்த கட்டம்னு சொல்லி.
ஆமா, இந்த தொகுதியில அதிமுக கூடுதலாக 22,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார். கொஞ்சம் வாங்கியிருக்கு. அதான் நல்ல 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 லீடிங் தான் சார்.
நல்ல லீடிங்.
ம்.
அப்புறம் 2024 மக்களவை தேர்தலில் சேலம் மேற்கு தொகுதியில பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தோம்னா திமுக 95,000 வாக்குகள், அதிமுக 73,000 வாக்குகள், பாமக 22,000 வாக்குகள், நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 96,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 528 மட்டும்தான்.